சுவாமியே சரணம் ஐயப்பா. சபரிமலைக்கு பக்தர்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி பதினெட்டு படிகளை கடந்து ஹரிஹரசுத ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனை தரிசித்து பலன் பெற்று வருவார்கள். அவர்கள் கடக்கும் பதினெட்டு படிகளும் பதினெட்டு சிறப்புகளை கொண்டவை. அவை என்னவென்று இக்காணொலியில் பார்க்கலாம். முதல் படி, பிறப்பு என்பது நிலையற்றது. நாம் செய்யும் நன்மைகளும் தீமைகளும் நம்ம புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து இறையருளால் முக்தி அடைய வேணும். ஆத்ம உணர்வினை இது உணர்த்துது. இதுதான் விஷாத யோகம். இரண்டாம் படி, பரம்பொருளையே குருவா நினச்சி அவர்கிட்ட ஆத்ம உபதேசம் பெறுவது. இது சாங்கிய யோகம். மூன்றாம் படி, மனம் என்பது பக்குவம் அடையணும். அதாவது பலனை எதிர்பார்க்காம நம்ம கடமையை செய்கிற பக்குவத்தை அடையிறத பற்றி பேசுறது தான் மூன்றாம் படி. இது கர்ம யோகம். நான்காம் படி, பாவ புண்ணியங்களை பற்றி கவலைப்படாமல் எதன் மீதும் பற்றில்லாமல் இறைவனை அடையிற வழியில் மட்டுமே முன்னேற பாதையை காட்டுவது தான் இந்த நான்காம் படி. இதுவே ஞான யோகம். ஐந்தாம் படி, நான் எனது என்ற சிந்தை எல்லாத்தையுமே துறந்து இறை சிந்தனை மட்டுமே வாழ்க்கையின் லட்சியமாக நினச்சி செயல்படுற வழியை காட்டுவது தான் இந்த ஐந்தாம் படி. இதுதான் சந்நியாச யோகம். ஆறாம் படி, கடவுளை அடைய புலனடக்கம் மிக முக்கியம். ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, காது இவற்றை கட்டுப்பாடோடு வச்சு இழுத்த இழுப்புக்கு செல்லாமல் தடுத்து இறைவனால் அளிக்கப்பட்ட ஐம்புலன்களையும் நல்ல விதமாக இறை சிந்தனையில் நிரப்பி நல்வழிப்படுத்தும் வழியினை காட் காட்டுவது தான் இந்த ஆறாம் படி. இதுவே தியான யோகம். ஏழாம் படி, அனைத்தும் பிரம்மமே என்ற உண்மையை உணர வைக்குது. இதுதான் ஞான விஞ்ஞான யோகம். எட்டாம் படி, அட்சர பிரம்ம யோகம். எப்போதுமே இறை சிந்தனையில் மூழ்கி வேறு சிந்தனை இல்லாமல் இருப்பது தான் இந்த அட்சர பிரம்ம யோகம். ஒன்பதாம் படி, கடவுள் பக்தி மட்டும் இருந்தால் பயனில்லை. உண்மையான பக்தி ஆன்மீகத்தை உணர வச்சு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண வைப்பது. இதுதான் ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம்.
பத்தாம் படி அழகு, அறிவு, ஆற்றல் என எல்லா குணங்களையும் கண்டாலும் அதை இறைவனாகவே உணர்வது. இதுதான் விபூதி யோகம். பதினொன்றாம் படி உலகில் ஆண்டவனையும் ஆண்டவனில் உலகத்தையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை பெறுவதுதான் இந்த பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம். பன்னிரெண்டாம் படி இன்ப துன்ப விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடுகளை நீக்கி அனைத்திலும் சமத்துவத்தை காண வைப்பதுதான் இந்த பன்னிரெண்டாம் படி பக்தி யோகம் என்று சொல்வார்கள். மூன்றாம் படி எல்லா உயிர்களிலும் இறைவனே வீற்றிருந்து அவ்வுயிர்களை இயக்குகிறார் என்ற உண்மை நிலையினை உணர வைப்பதுதான் பதிமூன்றாம் படி க்ஷேத்திர க்ஷேத்திர ஞான விபாக யோகம். பதினான்காம் படி பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை களைந்து இறையருளுக்கு பாத்திரமாவதை காட்டுது குணத்ரய விபாக யோகம். பதினைந்தாம் படி தீய குணங்களை விட்டொழித்து நற்குணங்களை மட்டுமே வளர்த்து கொண்டு நமக்குள்ள தெய்வாம்சத்தை அதிகரித்து கொள்ள வழிகாட்டுவதுதான் இந்த பதினைந்தாம் படி புருஷோத்தம யோகம். பதினாறாம் படி இறைவனது படைப்பில் அனைவரும் சமமானவர்களே என்ற உண்மை நிலையினை உணர்த்தி யாரிடமும் அகங்காரம் இல்லாமல் இருக்க வைக்க உதவுகிறது தெய்வாசுர சம்பத் விபாக யோகம். பதினேழாம் படி சர்வமும் பிரம்மமயம் என்ற நிதர்சனத்தை புரிந்து கொண்டு பரபிரம்ம ஞானம் பெறுவதற்கு வழிகாட்டுகிறது ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். பதினெட்டாம் படி எட்டு படிகளையும் படிப்படியாய் அடியெடுத்து கடந்து வந்தால் நம் கண்ணெதிரே காட்சி தரும் மணிகண்ட பிரபு பேரொளியாய் தரிசனம் தந்து நமது வாழ்வுக்கு பலம் சேர்ப்பார் என்பதே ஐயப்பனின் பதினெட்டு படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவமாகும். இது மோட்ச சந்நியாச யோகம். சுவாமியே சரணமையப்பா.